வணக்கம் உறவுகளே, நம்ம இன்னைக்கு இரையாக பயன்படுத்தியது நம்மளோட சின்ன வகையான சங்குகளை தான். பாருங்கள் உறவுகளை, இந்த மாதிரி சின்ன வகையான சங்குகளை உடச்சி அதை தான் இரையாக பயன்படுத்தி நாம் இன்றைக்கி மீன்கள் பிடிச்சிருக்கோம். பாருங்கள் உறவுகளை, என்ன இருக்குது, நாம் உடச்சி அதோட சதை பகுதிகளை எடுத்து வச்சுருக்கோம். நமக்கு இன்றைக்கி கிடச்சது ஒரே ஒரு சின்ன நண்டு தான், அதை இரையாக பயன்படுத்தலை. நாம் இந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் பாருங்கள் உறவுகளை, தூண்டில்ல அதோட சதை பகுதியை கோர்த்து நாம் இரையாக பயன்படுத்துறது பாருங்கள். நமக்கு இன்றைக்கி இரையாக பயன்படுத்தி சங்கை இரையாக பயன்படுத்தி நாம் பிடிச்ச மீன்களை பாருங்கள் உறவுகளை. இன்றைக்கி நாம் பிடிச்ச மீன்கள் ஒரு பெரிய கிருக்கப்பான் மீன், கொஞ்சம் பெருசாக இருக்குது. இருந்தாலும் இதை நாம் இரையாக பயன்படுத்த வச்சுருக்கோம், வேறு உயிர் இரை இல்லாததுனால. இது மீடியம் சைஸாக இருக்குது, இப்போ இரையாக பயன்படுத்துறதுக்கு ஏற்ற மீன் பாருங்கள் உறவுகளை. அப்புறமா நாம் இன்னொன்று பிடிச்சிருக்க மீன் என்ன மீனுன்னா நம்மளோட இனம், அதாவது வழுக்கு, நம்மளோட அடை மீன் குஞ்சு தான் இந்த மீன். இது அருமையான சுவையான மீன் பாருங்கள் உறவுகளை. நம்மளோட சின்ன மீனானதுனால நாம் இதையும் உயிர் இரையாக பயன்படுத்துறதுக்கு தான் நாம் வச்சுருக்கோம். நம்மளோட கச்சாலில் போட்டு இதை உயிர் இரையாக உயிரை ஓட வச்சு நாம் பயன்படுத்தும் போது இதை உயிர் இரையாக நாம் எடுத்து கடலில் போடலான்னு தான் வச்சுருக்கோம். நாம் இன்னைக்கு பிடிச்ச மீன்கள் தான் எல்லாமே உறவுகளே. இவ்வளோ தான் நமக்கு கிடச்சிருக்கு. நம்ம எல்லாமே இந்த சங்குகளை உடச்சி அதோட சதை பகுதியை தான் நாம் இன்றைக்கி இரையாக பயன்படுத்தி இந்த மீன்களை பிடிச்சிருக்கோம். பாருங்கள் உறவுகளை, அருமையான மீன் இந்த என மீன் வழுக்கு, அதாவது அடை மீன் குஞ்சு. அருமையான மீன், சுவையான மீன். இருந்தாலும் நமக்கு சின்ன மீனானனால இதை நாம் இரையாக பயன்படுத்துறதுக்கு தான் நம்மளோட கச்சாலில் போட்டு ஓட வைக்கலான்னு இருக்கோம். உறவுகளை பாருங்கள், நாம் பிடிச்ச மீன்களெல்லாம் அருமையாக நீந்திட்டுருக்கு. நாம் இந்த மீன்களை உயிரிரையாக பயன்படுத்தி நாம் வேறு மீன்கள் பிடிக்க முடியுமான்னு முயற்சி பண்ணுவோம். கிடைச்ச உறவுகளை அந்த மீன்களையும் நாம் சேர்த்து காணொளி பதிவிடுகிறேன் உறவுகளை. ஓகே உறவுகளை, பாய்.